NEET வினாத்தாள் கசிவு விவகாரம் குறித்து இன்னைக்கு என்டிஏ தரப்புல இருந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க பாக்குறது neet ug tamil, நான் உங்கள் கார்த்திக். ஸோ முழுமையா வந்து பார்ப்போம். என்டிஏ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது சில மாணவர்கள் சில பெற்றோர்கள் இந்த மாதிரி வந்து முறைகேடு வந்து வினாத்தாள் நடந்தனால நீட்டோடைய முறைகேடுல ஒட்டுமொத்த நிர்வாகம் தோல்வி கிடையாது அப்படின்ற மாதிரியா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு பிரமாண பத்திரம் அபிடவிட் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க என்டிஏ தரப்புல இருந்து. எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல அறுபத்தி மூணு கேசஸ் வந்து நீட்டோடைய முறைகேடுல நிறைய பேர் கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸை வந்து எட்டாம் தேதி ரீஓபன் பண்ணி சராமரியா பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் வந்து தலைமை நீதிபதி சார்பில் வந்து நிறைய கருத்து தெரிவிச்சிருந்தாரு, இந்த வருஷம் நான் முறைகேடு நடந்ததுன்ற மாதிரியும். ஸோ இதுல என்னென்னலாம் வந்து நடவடிக்கை வந்து என்டிஏ எடுத்திருக்கீங்க, சிபிஐ விசாரணை என்ன நடந்திருக்கு, எல்லாத்தையும் வந்து நீங்க ஒரு அறிக்கையா வந்து நீங்க வந்து பதினோராம் தேதிக்குள்ள ஒரு முழு அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியா ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு என்டிஏ தரப்புல இருந்து சில மாணவர்கள், சில பெற்றோர்கள், சில பேருனால இந்த ஸ்கேம் நடந்திருக்கும், அதனால வந்து ஒட்டுமொத்த நிர்வாகமும் தோல்வி அல்ல அப்படின்ற மாதிரியா அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் இவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க ஏற்கனவே வந்து என்டிஏ தரப்புல இருந்து ஒரு குழு அமைச்சு விசாரணை குழுன்ற மாதிரியே ஒரு குழு அமைச்சு இதோட விசாரணை வந்து அவங்க மேற்கொண்டிருக்காங்க. அதுல வந்து இருபத்தி ரெண்டு மாணவர்களுக்கு வந்து மூணு ஆண்டுகள் வந்து தடை பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் எழுதாத மாதிரியே மூணு ஆண்டுகள் வந்து தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரியா என்டிஏ உடைய விசாரணை குழு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இன்னொன்று முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, முப்பத்தி மூணு மாணவர்களின் முடிவுகளையும் நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க. அதாவது இதுல முப்பத்தி மூணு மாணவர்களுடைய ரிசல்ட்டை வந்து ஸ்டாப் பண்ண சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்பது மாணவர்களின் முடிவுகளை வெளியிடவும் என்டிஏ விசாரணை குழு பரிந்துரை அதாவது பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஏதாவது கருத்து இருந்துச்சு அப்படின்னா கீழே பதிவு பண்ணுங்க. ஸோ ரீ எக்ஸாம் நடக்குமா நடக்காதுன்றத இன்னும் ஒரு சில நாட்கள், அதாவது நாளைக்கு வந்து கண்டிப்பா நமக்கு வந்து என்னன்றது உச்சநீதிமன்றத்துல இருந்து தெரியும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஃபர்தரா என்னென்ன அப்டேட் வரும்ன்றத தொடர்ந்து.